வணக்கம் சொந்தங்களே, எல்லாருக்கும் காலை வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருப்பீங்க நம்புகிறேன். இந்த நாள் இனிய நாளாக அமைய என்னுடைய வாழ்த்துக்கள். ஓகேங்களா? எல்லாரும் சாப்பிட்டீங்களா? டீ காஃபிலாம் முடிஞ்சுதா? அப்புறம் இன்றைக்கி பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி காலையிலே குளிச்சுட்டு கோயிலுக்கு கிளம்பிட்டேன். வல்லக்கோட்டை முருகர் கோயிலுக்கு வாங்க, நம்ம எல்லாரும் சேர்ந்து தரிசனம் பண்ணலாம். ஓகேங்களா? சாமியை மனசார வேண்டிக்கலாம். இந்த நாள் எல்லோருக்கும் நல்லதாக அமைய என்னுடைய வாழ்த்துக்கள். ஓகே, வாங்க போகலாம்.
அப்படியே கோயிலுக்கு காலையிலே கிளம்பிட்டோம். நம்ம கோயிலுக்கு கிளம்புறதுக்காக கதவெல்லாம் போட்டுட்டு கிளம்பியாச்சு. கோயில் வீட்டை விட்டு கிளம்பிட்டு கோயில் பக்கமாக நம்ம வண்டி நோக்கி போய் கொண்டே இருக்கிறது. லைவ் நம்மளுடைய வீடியோஸ் பிடிச்சவங்க எல்லாருமே ஒரு லைக்கை பண்ணுங்கள். காலையில் என்ன சாப்பிட்டீங்கன்றதை கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். ஓகேவா? அப்படியே கிட்டத்தட்ட நம்ம வல்லக்கோட்டை முருகர் கோயிலை நெருங்கி விட்டோம். ஓகேங்களா? இது வந்து கோயில்கிட்ட இருக்கிற மண்டபம். ரெண்டு மண்டபம் இருக்குது. முருகர் கோயில் இங்கே தான் நிறைய பேர் கல்யாணம் ஆகிட்டு இந்த மண்டபத்தில் ரிசர்வேஷன் அது சாப்பாடு எல்லாமே போட்டுக்குவாங்க. ஆனால் கோயிலில் கல்யாணம் வச்சுக்குவாங்க. இங்கே ஒரு ரெண்டு மண்டபம் இருக்குது. ரொம்ப ஃபேமஸான அந்த வல்லக்கோட்டை முருகர் கோயிலுங்க. நான் அடிக்கடி போவேன், ரொம்ப சந்தோஷமாக இருக்கும் எனக்கு. இப்போ தான் எனக்கு டைம் கிடைக்காம போகிறதே கிடையாது நான். இது வந்து கோயில்கிட்ட இருக்கிற கடைங்க. நம்ம கோயிலை கொஞ்சம் நல்லாவே நெருங்கிட்டோம். இந்த பாருங்கள், கோயில்கிட்ட இருக்க சின்ன கோயில் இது. இது வந்து கோயில்கிட்ட இருக்க அந்த குளம், கோயிலுடைய குளம் இது. நான் வரும்போது உங்களுக்கு அதை காட்டுறேன். ஓகேங்களா? கிட்டத்தட்ட இது வந்து கோயில் பக்கம் வந்தாச்சு. நம்ம வந்து அர்ச்சனைக்காக ஒரு தேங்காய், ரொம்ப நாள் ஆச்சு நம்ம அர்ச்சனை பண்ணி, அதனால் ரொம்ப நாள் இந்த கோயிலுக்கு வந்து அர்ச்சனை பண்ணி ரொம்ப நாள் ஆனோடனே சரி இன்றைக்கி ஒரு அர்ச்சனை பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு சாமிக்கு பூவும் அர்ச்சனையும் வாங்கலான்னு சொல்லி வந்துட்டேன். 60 ரூபா சொன்னாங்க. மொத்தம் சேர்த்து 145 ரூபா ஆச்சு. அப்படியே வாங்கிட்டு இந்த அரளிப்பூனா அந்த சிகப்பு அரளினா முருகருக்கு ரொம்ப இஷ்டம். அதனால் அது வாங்கிட்டு ஒரு அரை முழம் மல்லி என் தலைக்கு கொஞ்சம் வாங்கிட்டேன். இது வந்து கோயில்கிட்ட இருக்க கோயிலுங்க, கடைங்கெல்லாம் அவ்வளோ அழகாக மாலை வந்து கலர் கலராக இருக்குங்க, அழகாக கட்டுவாங்கங்க. இது வந்து சாமிக்காக மாலை போட்டு உள்ள அபிஷேகத்துக்கு இல்லை வண்டிங்களுக்கு பூஜை போடும்போது இந்த மாதிரி மாலையை வாங்கி போடுவாங்க. ரொம்பவே அழகாக இருக்கும் பார்க்கும்போது. கோயிலுக்குள்ளே என்ட்ரானோடனே நான் என்ன பண்ணிட்டேன், அந்த செக்கப்பாரிலே மறந்துட்டேன், அந்த கடையிலே வச்சுட்டேன். சரி பார்த்தா இல்லை, நல்ல வேளை ஞாபகம் வந்தது. நான் போய் திருப்பி போய் எடுத்துகிட்டு வந்துட்டேன்ட்டு ஓடுறேன். தம்பிக்கு இன்றைக்கி ஸ்கூல் இருந்தது, ஸ்கூல் வந்து இருந்ததுன்னு சொல்லி கிளம்பிட்டாங்க. பட் ஆனால் அங்கே வந்து ஒரு அவங்க லீவு திடீர்னு ஒரு விஷயமா விட்டுட்டாங்க. ஸ்கூல்கிட்ட போனோடனே தான் எங்களுக்கு தெரிஞ்சது. சரி தம்பி அப்படியே கையில் கூப்பிட்டுட்டு வந்துட்டேன். ஃபஸ்ட்டு போனோடனே நம்ம விநாயகரை நல்லா கும்பிட்டுட்டு உள்ளே போயிடலாம். ஓகேங்களா? முருகருடைய அண்ணனை நல்லா சேவிச்சுக்கோங்கோ. ஓகேங்களா? சாமியை கும்பிடுங்க, எல்லாரும் நல்லா இருக்கணும். டைம் இருந்தால் அந்த வல்லக்கோட்டை முருகரை ஒரு தடவை வந்து தரிசனம் பண்ணுங்கள். உங்கள் வேண்டுதலை வைங்க, கண்டிப்பாக நிறைவேறும். நான் அடிக்கடி டைம் கிடைக்கும் போதெல்லாம் அந்த வல்லக்கோட்டை முருகரை வந்து தரிசனம் பண்ணிட்டு போவேன். இப்போ அதுக்கான நேரம் எனக்கு இல்லை. எனக்கு முருகர் இன்னும் கூப்பிடலன்னு தான் நான் சொல்லுவேன். இன்றைக்கி திடீர்னு என்னை வந்து முருகர் வந்து என்னை சேவிச்சுட்டு போன்னு கூப்பிட்டாரோ என்னமோ தெரியல, திடீர்னு கிளம்பிட்டேன். ஃபஸ்ட்டு வந்து விநாயகரை நல்லா வேண்டிக்கிட்டேன். வேண்டிக்கிட்டு சாமி குங்குமம் விபூதி வச்சு விட்டாங்க அவங்களே. நீங்களும் விநாயகரை நல்லா கும்பிட்டுட்டு நம்ம கோயிலுக்குள்ளே என்ட்ரு ஆகலாம். இது பக்கத்தில் இருக்கிற நம்ம போயிட்டு ரிட்டன் வெளியில் வரும்போது இந்த சாமி கும்பிடணும். ஓகேங்களா? உள்ளே நம்ம கோயில் என்ட்ரு ஆகிறோம். நம்ம அர்ச்சனை வாங்கியிருக்கோம் இல்லைங்களா? அர்ச்சனைக்காக நம்ம வந்து ஃபஸ்ட்டு ஒரு டோக்கன் ஒன்று வாங்கணும். அந்த டோக்கன் இருந்தால் தான் உள்ளே அர்ச்சனை பண்ணுவாங்க. அந்த டோக்கன் வந்து 5 ருபி தான், 5 ரூபா தான் அந்த டோக்கன். நான் போய் டோக்கன் வாங்குறேன்னு சொல்லிட்டு கிளம்பிட்டேன். ரொம்ப நாள் கழித்து வந்து அர்ச்சனை பண்ணுறேன். டோக்கன் வாங்கிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே இந்த பெரிய பெரிய இந்த கிருத்திகை, சஷ்டி, முருகருக்கு விசேஷமான நாள்கள்லாம் வரும்போது இங்கே அந்த பாலாபிஷேகம், அப்புறம் அன்னதானம், இதுக்கெல்லாம் நம்ம பணம் கட்டிடலாம் தனியாகவே. ரொம்ப நல்ல விசேஷமான கோயிலுங்க அந்த வல்லக்கோட்டை முருகர் கோவில். இங்கே தான் நிறைய பேர் கல்யாணமும் இங்கே தான் நடத்துவாங்க. பக்கத்தில் 2 மண்டபம் இருக்குதுன்னு சொன்னேன் இல்லைங்களா, அங்கே சாப்பாடு ரிசப்ஷன் எல்லாமே வச்சுக்குவாங்க. ரொம்ப விசேஷமானது வல்லக்கோட்டை முருகர் கோவில். நான் வந்து டோக்கன் வாங்கிட்டு அப்படியே உள்ளே போகலாம் அப்படின்னு சொல்லி டோக்கன் வாங்கிட்டேன். அது அதுக்கு தனித்தனியாக ப்ரைஸ் போட்டிருப்பாங்க. கோயில் அப்படியே சுற்றி காட்டுறேன் பாருங்கள். நல்லா பெரிய கோயிலுங்க இது. இது வந்து இப்போ தான் ஆல்ட்ரேஷன் பண்ணாங்க. இதுக்கு முன்னாடி கொஞ்சம் வேலை நடந்துட்டு நான் கடைசியாக வரும்போது கொஞ்சம் வேலைலாம் நடந்துருந்தது. சாமியை மட்டும் பார்த்துட்டு நான் கிளம்பிட்டேன். அர்ச்சனை சீட்டை வாங்கியாச்சு, உள்ளே கிளம்பலான்னு சொல்லி போய் சாமி பார்க்க போகலான்னு கிளம்பிட்டுருக்கோம். இதுக்கு முன்னாடி வந்தோன்னா அந்த மாதிரி கம்பிலாம் கட்டியிருக்காங்க இல்லைங்களா, இது க்யூ மூலயமா தான் சாமி பார்க்க போகணும். இன்றைக்கி வந்து கூட்டம் இல்லை. இதுக்கு முந்தின நாள் வந்து கிருத்திகை வந்தது பார்த்திங்கன்னா, அன்றைக்கெலாம் சாமியை நெருங்கவே முடியாது, அந்தளவுக்கு கூட்டமாக இருக்கும். இந்த கம்பி மாதிரி கட்டியிருக்காங்க பாருங்கள், அந்த க்யூ வழியாக தான் போகணும். சிறப்பு டோக்கனும் இருக்குது, 50 ரூபா 100 ரூபா அப்படின்னா சாமி கிட்ட கியூ நின்று பார்த்துக்கலாம் நம்ம. ஓகேங்களா? இன்றைக்கி வந்து வியாழக்கிழமை, நான் வந்து நேற்று எடுத்த வீடியோ இது. ஓகேங்களா? அதனால் இன்றைக்கி கூட்டம் கம்மியாக தான் இருக்குது. இன்றைக்கி போய் நேராகவே இந்த சாமியை போய் நேராகவே போய் பார்த்துடலாம். இந்த க்யூலாம் நிற்க வேண்டிய அவசியமே இல்லை. அப்படியே நேராக போய் சாமியை தரிசனம் பண்ணிக்கலாம். எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள் நம்ம வல்லக்கோட்டை முருகர் கோவில். ரொம்ப வைப்ரேஷன் அதிகங்க, பாசிட்டிவ் எனர்ஜி நிறையாவே வரும். மனசு அமைதியாகவே இருக்கும். அடிக்கடி நான் வந்து எனக்கு டைம் கிடைக்கும் போதெல்லாம் நான் வல்லக்கோட்டை முருகர் கோயிலுக்கு வருவேன். இப்போ தாங்க எனக்கு அதுக்கான டைம் அமையிறதும் கிடையாது, முருகர் என்னை கூப்பிட்றதும் கிடையாது. இன்றைக்கி தான் திடீர்னு எனக்கு போகணுன்னு தோணுச்சு, சரி கிளம்பி போயாச்சு. நானும் கிளம்புன உடனே அது முருகர் தான் எனக்கு ஒரு வரமாக அன்றைக்கி கொடுத்துருக்காரு. யாருமே நினச்ச உடனே கோயிலுக்கு போக முடியாது. எனக்கெல்லாம் நிறையாவே நடந்திருக்குங்க. கோயிலுக்குன்னு கிளம்பி உட்காந்துட்ருப்பேன், அப்போ தான் ஏதாவது ஒரு வேலை வரும், அப்போ தான் ஏதாவது ஒரு தடங்கல் வரும், போகவே முடியாது. இன்றைக்கி திடீர்னு கிளம்பி திடீர்னு சாமியை பார்க்கும் போது அவர்கிட்ட நெருங்கிட்ட போது ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு எனக்கு. இதெல்லாம் யாருக்கு இப்படியெல்லாம் இருந்தது அப்படின்றத கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். தடங்கல் நிறையாவே வந்திருக்கு எனக்கும். இந்த மாதிரி திடீர்னு நம்ம சாமி கும்பிடும் போது ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்கும், ரொம்ப சந்தோஷமாக இருக்கும், ரொம்ப ஹாப்பியாக இருக்கும். அப்படிலாம் நினச்சவங்களாம் எனக்கு ஒரு கமெண்ட் பாக்ஸில் ஒரு லைக்கு போட்டு ஒரு கமெண்ட் பண்ணுங்கள். முருகரை பிடிச்சவங்களாம் ஒரு லைக்கு பண்ணுங்கள். ஓகேங்களா? இப்போ கிட்டத்தட்ட நம்ம கருவறையை நெருங்கிட்டோம். ரொம்பவே அழகாக இருக்கும் முருகர், ரொம்ப ஹைட்டாக இருப்பார். வல்லக்கோட்டை முருகர்னாவே விசேஷங்க, ஹைட்டாக இருப்பார். நான் அர்ச்சனைக்காக என்னுடைய ஃபேமிலி பேர்லாம் சொல்லி அர்ச்சனை கொடுத்துருந்தேன். மன மகிழ்ச்சியாக இருந்தது. தேங்காய் நல்லா உடச்சி வந்து அழகாக முருகர் ஒரு ஆசீர்வாதமான நாளாக அன்றைக்கி அமைச்சு கொடுத்துட்டாரு எனக்கு. பாப்பாவும் கூப்பிட்டுட்டு வந்தால் ரொம்ப சந்தோஷமாக இருந்திருக்கும். அவளுக்கு இன்றைக்கி ஸ்கூல் வேறு, அதனால் கூப்பிட்டுட்டு வர முடியல என்னால். டோக்கன் நம்ம வாங்கினோங்க இல்லைங்களா, அந்த டோக்கன் இருந்தால் தான் உள்ள அர்ச்சனையே பண்ணுவாங்க. ஓகேங்களா? நல்ல வல்லக்கோட்டை முருகரை நல்லா சேவிச்சுக்கோங்க, சாமியை நல்லா கும்பிட்டுக்குங்க. உங்கள் இடத்துல இருந்தே முருகரை நல்லா தரிசனம் பண்ணிக்கோங்க. எவ்வளோ அழகாக இருக்கார் பாருங்கள். அவர் அழகுக்கு அளவே இல்லைங்க. அவ்வளோ பார்த்துக்கிட்டே இருக்கலாம் போல் இருக்கும். அவ்வளோ ஒரு அழகாக இருப்பார். நல்லா ஹைட்டாக இருப்பார் முருகர் இங்கே.
நம்ம பழனியில் கூட கொஞ்சம் சின்ன முருகராக தான் பார்ப்போம். இங்கே நல்லா ஹைட்டாக இருப்பார் வல்லக்கோட்டை முருகர். அப்புறம் கும்பிட்டுக்கிட்டே இருக்கலாம், பார்த்துக்கிட்டே இருக்கலாம் போல் இருக்கும். அவ்வளோ ஒரு பாசிட்டிவ் எனர்ஜி, ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். எவ்வளோ அழகாக இருக்கார் பாருங்கள். இவங்களுக்கு ஏதோ வெட்டிங் டே போல், அதனால் முன்னாடி நின்று சாமி தரிசனம் பண்ணிகிட்ருக்காங்க. அர்ச்சனை தேங்காய்லாம் உடச்சி வெளியில் வந்துருச்சு. சாமி நல்லா வேண்டிக்குங்க, எல்லாரும் நல்லா இருக்கணும். டைம் இருந்தால் வல்லக்கோட்டை முருகரை வந்து தரிசனம் பண்ணுங்கள். விபூதி வாங்கியாச்சு. நம்ம அர்ச்சனை கொடுத்தோம் இல்லைங்களா, அதையும் வாங்கியாச்சு. ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. ரொம்ப நாள் கழித்து ஃபேமிலிக்காக ஒரு அர்ச்சனை பண்ணும்போது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. நான் ஆக்சுவலாக அந்த தேங்காய்லாம் உடைக்கும் போது கொஞ்சம் பயப்படுவேங்க, எங்கேயும் அது கோணலாக உடஞ்சிருச்சுன்னா நம்ம மனசு கொஞ்சம் கஷ்டப்படுமேன்னுட்டு அந்த தேங்காய்லாம் உடைக்க அர்ச்சனை கொடுக்கவே பயமாக இருக்கும். பூவை மட்டும் கொடுத்துட்டு ஒரு மாலையை வாங்கி போட்டுட்டு வந்துடுவேன். இன்றைக்கி என்னமோ தோணுச்சுங்க, கொஞ்சம் அர்ச்சனை வாங்கி பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு, எவ்வளோ பைசானாலும் பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லி அர்ச்சனையை வாங்கி பண்ணிட்டேன். ரொம்ப மன அமைதியாக இருந்துச்சு. அது மாதிரி கோயிலுக்கு சாமி கும்பிட்டுட்டு வெளியில் வர வழி இது, வெளியில் வந்துடலாம். மற்ற நாள் விசேஷ நாள்லாம் வந்தால் உள்ளவே வர முடியாதுங்க, ஃபுல்லாக கூட்டமாக இருக்கும். சாமியை பார்க்கவே கஷ்டமாக இருக்கும். இந்த தைப்பூசம்லாம் நான் கோயிலுக்கு போயிருந்தேன் பாருங்கள். இந்த திருப்போளூர்னு சொல்லி ஒரு கோயில் போயிருந்த ஒரு விழாக்கு ஒன்று போட்டிருந்தேன் பாருங்கள். அங்கெல்லாம் நிற்கவே இடம் இல்லைங்க, சாமியே பார்க்க முடியாத கஷ்டப்பட்டோம். அந்த மாதிரி விசேஷ நாள்லாம் நீங்கள் பிளான் பண்ணி வராமல் இந்த மாதிரி இந்த வெறுமனே இருக்கிற நாள்லாம் வந்து சாமி பார்த்துட்டு மன அமைதியாக சாமி கும்பிட்டுட்டு போகிறதுல அவ்வளோ சந்தோஷமாக இருக்கும். எல்லாமே சுற்றி அதுக்கப்புறமெல்லாம் வந்து விநாயகரை திருப்பி விநாயகர் உள்ளே இருக்கார். விநாயகரை கும்பிட்டுட்டு விபூதி வாங்கியாச்சு. அப்படியே உள்ளேயே நிறைய சன்னதி இருக்குது. முருகருக்குன்னு தனியாகவே சன்னதி இருக்குது. அப்புறம் கருமாரியம்மன், அப்புறம் நிறைய அப்புறம் பெருமாள், நிறையா உள்ளேயே நிறையா தனித்தனி சன்னதி நிறையாவே இருக்குது. நீங்களும் சாமி கும்பிட்டுக்குங்க, ஓகேங்களா? முருகரை பிடிச்சவங்க மறக்காத லைக்கும் சப்ஸ்கிரைபரும் பண்ணிவிடுங்கப்பா, ஓகேவா? இது வந்து முருகருக்கு சுப்பிரமணியன் திருக்கோயில். இதுவும் அவருக்குன்னு தனி சன்னதி அவர்.
சாமியை கும்பிட்டாச்சு. கூட்டம் இல்லைங்க, ரொம்ப கம்மி, கூட்டம் கம்மியாகவே இருந்தது. சாமியும் பார்க்க ரொம்ப ஈஸியாக இருந்துச்சு. சாமி பாருங்கள், நல்லா கும்பிட்டாச்சா. அது வள்ளி தெய்வம் ரெண்டு பேருமே இருப்பாங்க, அம்பாள் ரெண்டு பேருமே இருப்பாங்க. நல்லா சேவிச்சுக்கோங்க. வல்லக்கோட்டை முருகன் கோவில் தரிசனம். கோயிலை சுற்றி இந்த மாதிரி தாங்க. இங்கே வந்து சிறப்பு நாள் இந்த சஷ்டி, கிருத்திகை இந்த மாதிரிலாம் அன்னதானம் நிறையா இருக்குங்க. அன்னதானம் சாப்பாடு சூப்பராக இருக்கும். அன்னதானம் கிடைக்கிறது ரொம்ப கொடுப்பனைங்க. அது நம்ம போகிறப்ப கிடைக்கணும். அது கிடைக்காம நானும் நிறையா நாள் வந்திருக்கேன். இன்றைக்குமே நான் கிடைக்கல எனக்கு. ஆனால் அன்னதானம் போடுவாங்க. அன்னதானம் நிறைய பேருக்கு கிடைக்கும். சண்முகர் சன்னதி இது, அவருக்குன்னு தனியாக ஒரு சன்னதி. அழகாக இருப்பார், பார்த்துக்கிட்டே இருக்கலாம் போல். முருகர் அழகே அழகு தாங்க. அவர் அழகை பார்த்துக்கிட்டே இருக்கலாம் போல் இருக்கும். முருகர் ஃபேன்ஸ்லாம் ஒரு லைக்கை போடுங்கப்பா. அப்புறம் சாமி கும்பிட்டுட்டு வந்துட்டோங்க இல்லைங்களா. அடுத்தது வந்து நம்ம கருமாரியம்மன் கோவில் உள்ளே இருக்குது. அதுவும் ரொம்ப நல்லாயிருக்கும். அந்த அம்பாள் அழகாக இருப்பாங்க.
இங்கே வந்து பாட்டெல்லாம் ஓடிட்டு இருந்ததுங்க. அதனால தான் நான் வந்து சுத்தமாக வந்து சவுண்டெல்லாம் எடுத்துட்டேன். நீங்கள் அப்படியே தப்பாக எடுத்துக்காதீங்க, ஓகேங்களா? இது வந்து கருமாரியம்மன் சன்னதி. சாமியை வேண்டிக்குங்க. சாமியை வந்து வீடியோ எடுக்கிறதால கொஞ்சம் ஷேக் ஆகுது, தப்பாக எடுத்துக்காதீங்க. எடுக்க முடியல சரியா, நடந்துக்கிட்டே வீடியோ எடுக்க முடியல. அவ்வளோதாங்க, சாமியை நம்ம கும்பிட்டுட்டுமா. அடுத்தது வந்து இதுக்கு பக்கத்தில் வந்து இந்த கோயிலுடைய குளம் அது, ஓகேங்களா? ஆரம்பத்தில் எங்கள் பாப்பாவுக்கெல்லாம் நான் வந்து என்னுடைய பாப்பாவுக்கு வந்து 2 மொட்டையுமே இந்த வல்லக்கோட்டை முருகர் கோயிலில் தான் போட்டேன். இதுக்கு பின்னாடி குளம் இருக்குது. குளத்தாண்ட தான் அப்போல்லாம் வந்து மொட்டை அடிப்பாங்க, ஓகேங்களா? இப்போ தான் தனியாக கொடுத்துருக்காங்க. அங்கே மொட்டை அடிச்சுட்டு இந்த குளத்துலேயே குளிச்சுட்டு அப்படியே வந்து சாமி தரிசனம் பண்ணிட்டு வருவோம் நாங்கள். என்னுடைய பாப்பாவுக்கு என் தம்பி ஒரு மொட்டை வந்து இங்கே போட்டேன், மீதியெல்லாம் திருப்பதியில் தான் போட்டேன். என்னுடைய பாப்பாவுக்கு வந்து 2 மொட்டையுமே இந்த வல்லக்கோட்டை முருகர் கோயிலில் தான். மொதல் மொட்டையும் வல்லக்கோட்டை முருகர் கோயிலில் தான் போட்டேன். இது வந்து கோயிலுடைய மரங்க. இந்த மரத்தில் வந்து வேண்டிக்கிட்டவங்க குழந்தைக்காக எல்லாத்துக்குமே இங்கே வந்து மரத்தில் வந்து வேண்டுதலை வந்து வச்சுட்டு போவாங்க. டைம் இருந்தால் நம்ம வல்லக்கோட்டை முருகரை ஒரு தடவை போய் பார்த்து விசிட் பண்ணுங்கள், ஓகேங்களா? இங்கே பாருங்கள், இந்த மரத்தை சுற்றி அந்த தொட்டில், இந்த கயிறு எல்லாமே கட்டியிருக்காங்க. ரொம்ப பார்க்கும்போதே சூப்பராக இருந்தது. அப்புறம் நம்ம அர்ச்சனை ரொம்ப நாள் கழித்து வாங்கினோம், ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. உடச்சி வாங்கியாச்சு. அப்புறம் சாமியெல்லாம் கும்பிட்டு உளுந்தெல்லாம் கும்பிட்டுட்டு வெளியில் வந்துட்டு இந்த கோயிலுடைய குளங்க இது நல்லா பெரிய குளம், நிறைய மீன் இருக்கும். ஆரம்பத்தில் இங்கே மொட்டை அடிச்சுட்டு இப்படிக்கா வந்து சாப்பாடெல்லாம்.